விரும்புகிற ஆளுகை. எல்லாம் சொல்லுங்க, விரும்புகிற ஆளுகை. இந்த அப்னேர் சவுலோடு கூட பயணிக்கிறவன். வீட்டுல போய் அந்த வேத பகுதியில வாசிங்க. சவுலுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்தானாதிபதியாக இந்த அப்னேர் இருக்கிறான். தாவீது சிறுவனாயிருந்து கோலியாத்தை முறியடிக்கும் போதே இந்த அப்னேர் சவுலோடு கூட இருக்கிறான். அப்படியானால் சவுலுக்கு ஒரு வலதுகரம் போல. ஆனால் நாட்கள் கடந்து வரும்போது சவுலுக்கும் அப்னேருக்கும் இடையாக ஒரு சின்ன பிரச்சனை வருகிறது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வீட்டுல போய் அதை வாசிங்க, அது சுவாரஸ்யமா இருக்கும். அப்போ ஒரு நாள் அப்னேர் சவுலை பார்த்து சொல்லுகிறான், இதுவரைக்கும் நீ உயிரோட இருக்கிறதே தாவீது உன்னை விட்டு வச்சதுனால தான். நீ தாவீதுக்கு விரோதமா எவ்வளவு காரியத்தை செஞ்ச, ஆனாலும் உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கிறாரு, இன்னைக்கு அவன் அரசனா இருக்கிறார் என்று சொல்லி ஒரே நாளில் சவுலை விட்டு பிரிந்து தாவீதினிடத்திலே வருகிறான். தாவீதிடத்திலே வந்து அவனிடத்திலே சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான், தாவீதே, உன் ஆத்துமா விரும்புகிறது எனக்கு தெரியும், ஒட்டுமொத்த தேசத்தையும் அரசாள வேண்டும் என்று நீ விரும்புகிறாய், எல்லா தேசத்தினுடைய ஆளுகையும் உன் கரத்துக்குள் கீழாக வர வேண்டும் என்று விரும்புகிறாய், அதற்காக நான் உதவி செய்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் அனைத்தையும் உம்மிடத்திலே கொண்டு வந்து உம்மோடு கூட உடன்படிக்கை பண்ண வைக்கிறேன். நீ ஆத்துமா, உன் ஆத்துமா விரும்புகிற இடமெல்லாம் நீர் என்ன செய்வீர்? அரசாளுவீர். ஆமென். நம்முடைய ஆத்துமாவும் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய விருப்பம் நாம் ஆளுகை செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. விரும்புகிற ஆளுகை. எத்தனை பேர் ஆளுகை செய்யணும்னு விரும்புறீங்க? ஆமென். ஹல்லேலூயா. ஒரு கல்லூரியில் இருக்கிறோம், ஒரு வேலை ஸ்தலத்தில் இருக்கிறோம், இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டில் இருக்கிறோம். அந்த பிஸ்னஸ் ஃபீல்டில் இருக்கும்போது நம்முடைய கை ஆளுகை செய்யணும். ஒரு ஆமீன் வருதா பார்த்தீங்களா? குப்பையில் கொண்டு தட்ட. ஒரு குடும்பத்தில் கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறான்னா அந்த குடும்பத்தில் நம்ம என்ன செய்யணும்? ஆளுகை செய்யணும். என்னைக்குமே அடிமைகளா இருக்கக்கூடாது, என்னைக்கும் அடிமைத்தனத்திலே இருக்கக்கூடாது. எகிப்தை விட்டு ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து விட்டார். கர்த்தர் நம்மை ஆளுகிறவர்களாகத்தான் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் மனுஷனை படைக்கும் போது ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக படைத்தார். படைத்தவர்களை ஆசீர்வதிக்கும் போது ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தான் ஆசீர்வதித்தார். ஆமென். இன்னைக்கு ஆளுகிறவர்கள் அடிமைகளாய் மாறி போனார்கள். இங்கே தாவீதினுடைய ஆத்துமா விரும்புகிறது, நான் எல்லா இடங்களையும் ஆளுகை செய்ய வேண்டும். ஆமீன். அப்னேர் சொல்லுகிறான், நீ விரும்புகிற ஆளுகை உனக்கு வரும், நீ விரும்புகிற ஆளுகை உனக்கு வரும். குடும்பத்திலே நாம் ஆளுகை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமீன். ஈசாய்க்கு 8 குமாரர்கள், தாவீது 8வது குமாரன். ஆமீன். ஆரம்பத்தில் வித்தியாசமான சூழ்நிலை தான், ஆனா முடிவில் தாவீது தான் ஆளுகை செய்கிறவனாய் இருந்தான். ஹல்லேலூயா. யாக்கோபுக்கு 12 குமாரர்கள், யோசேப்பு எல்லாருக்கும் இளையவன் தான். ஆரம்பத்தில் வித்தியாசமான சூழ்நிலை தான், ஆனா முடிவில் யோசேப்பு தான் ஆளுகை செய்தான். வேதம் சொல்லுகிறது, ஜாக்கிரதை உள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும், ஜாக்கிரதை உள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும். இந்த காலை வேளையில் நீ ஜாக்கிரதையோடு இருப்பாயானால் உன் கரம் ஆளுகை செய்ய போகிறது. உன் குடும்பத்தின் நடுவில் ஆளுகை செய்ய போகிறது. ஒரு வேலை செய்யறோமா, அங்க நாம தான் ஆளுகை செய்கிறவளா இருக்கணும். படிக்கிற இடத்துல நாம தான் ஆளுகை செய்கிறவளா இருக்கணும். ஊழியத்துல நம்முடைய கரம் ஆளுகை செய்யணும். ஆளுகிறதை நாம் விரும்ப வேண்டும். ஆளுகிறதை என்ன செய்யணும்? விரும்பணும். அந்த வார்த்தையை பாருங்க, விரும்புகிற இடமெல்லாம், விரும்புகிற இடமெல்லாம். நமக்குன்னு ஒரு இடத்தை நாம விரும்புறோம், நமக்குன்னு ஒரு ஸ்தானத்தை விரும்புறோம். குடும்பத்துல I mean we need a position. நாம ஒரு மருமகனாகவோ மருமகளாகவோ அல்லாவிட்டால் ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவனாகவோ தலைவியாக இருக்கும் பட்சத்தில் நமக்குன்னு ஒரு இடம். சில சகோதரிகள்கிட்ட பேசும்போது நமக்கெல்லாம் அந்த வீட்டில் இடம் இல்லை பாஸ்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வீட்டில் தான் அவங்க இருக்கிறாங்க, அந்த வீட்டுக்குள்ளே தான் அவங்க வாசம் பண்றாங்க. ஆனா அவங்களுக்குன்னு ஒரு இடம் அங்க இல்ல, அவங்களுக்குன்னு ஒரு பொசிஷன் இல்ல. இங்க வசனம் சொல்லுகிறது, நீ விரும்பினால் உனக்கு ஆகும். ஆமென். நீ விரும்பினால் உனக்கு ஆகும். பக்கத்துல பாசனம், விரும்பினா நீங்க ஆளுகை செய்யலாம். ஆமென், அல்லேலூயா. ஆமா, என்னைக்குமே மற்றவர்கள் நம்மை அடிமைப்படுத்துகிறவர்களாகவே இருந்து விட்டார்கள். நாமும் அப்படியே பழகிட்டோம். அடுத்தவங்க நிழல்லையே உட்கார்ந்து பழகிட்டோம், அடுத்தவங்களுக்கு அடிமையாகவே உட்கார்ந்து பழகிட்டோம். சுயாதீனமா சிந்திக்கிறதுக்கு மனசு இல்லை, சுயாதீனமா செய்யறதுக்கு மனசு இல்லை, அப்படியே பழகிட்டோம். இன்னைக்கு கர்த்தர் அதை உடைத்தெறிவாராக. உன் ஆத்துமா விரும்புகிற இடமெல்லாம் அரசாளுவீர். ஆமென். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ கால் மிதிக்கும் எவ்விடத்தை உனக்கு தருவேன், எவ்விடத்தையும் தருவேன். நாம விரும்பணும். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லு, நீங்க விரும்பணும், நீங்க விரும்பணும். விரும்பிட்டு தான் இருக்கேன் பாஸ்டர். ஆமென். அதை இல்லை. ஆமென். ஆளுகை செய்ய விரும்பணும். ஹல்லேலூயா. தாவீதினுடைய விருப்பம் என்ன? ஆளுகை செய்யணும். எப்ப என்ன ஆளுகை செய்யணும்? எல்லா இடங்களையும் நான் ஆளுகை செய்யணும். ஹல்லேலூயா. ஒரு காலத்தில் நான் தகப்பனால் மறக்கப்பட்டிருந்தேன், சகோதரனால் புறக்கணிக்கப்பட்டிருந்தேன். கர்த்தர் என்னை உயர்த்தி என்ன அப்படியே ராஜாவை வச்சிருக்கிறாரு. நான் வெறும் இஸ்ரவேலுக்கு மட்டும் ராஜாவாக இருக்கக்கூடாது, யூதேயாவுக்கும் ராஜாவாக இருக்கணும். யூதேயாவுக்கு மட்டும் ராஜாவாக இருக்கக்கூடாது, எப்ரோனையும் நான் பிடிக்கணும். ஒட்டுமொத்த தேசமும் என்னுடைய ஆளுகைக்குள் வரணுங்கிற இருதயத்தினுடைய விருப்பம். இப்போ அப்னேர் வந்து சொல்றான், உன் ஆத்மா விரும்புறது எனக்கு தெரியும், உன் ஆத்மா விரும்புகிற இடமெல்லாம் நீர் அரசாளுவீர். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உன் விசுவாசம் பெருசா இருந்துன்னா, உன் விசுவாசம் பெரிதா இருக்குமே ஆனால் விரும்புகிற ஆளுகை உன்னிடத்தில் வரும். ஆமென். விரும்புகிற ஆளுகை உன்னிடத்தில் வரும். விரும்புகிற ஆளுகை உன்னிடத்தில் வரும். மீண்டும் முந்தின ஆளுகை கர்த்தர் உன் கரத்துல கொடுப்பார். ஹல்லேலூயா. எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கரம் தான் ஆளுகை செய்ய வேண்டும். ஆமென். நாட்கள் வரும், அரசியலிலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கர்த்தர் தருவார். ஆமென். தேசத்தையும் நம்முடைய பிள்ளைகள் ஆளுகை செய்வார்கள். ராஜ்யங்களை நம்முடைய பிள்ளைகள் ஆளுகை செய்வார்கள். ஆமென். விரும்பணும். எல்லாம் சொல்லுங்க, விரும்பணும், விரும்பணும், விரும்புகிற ஆளுகை.